அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல். அதாவது ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மெர்சன்ட் திருமணம் உலகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பல சர்வதேச பிரபலங்களினுடைய வருகையினால் இது இந்திய ஆடம்பர திருமணம் அப்படிங்கிறத தாண்டி சர்வதேச நிகழ்வாக மாறியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு. இது குறித்த பல முக்கிய தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மெர்சன்ட் திருமணம் உலகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பல சர்வதேச பிரபலங்களினுடைய வருகையால் இது இந்திய ஆடம்பர திருமணம் அப்படிங்கிறத தாண்டி சர்வதேச நிகழ்வாக மாறியிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அதே போல் இந்தியாவினுடைய பணக்கார தொழிலதிபரான முகேஷ் அம்பானி இதுவரைக்கும் இந்த திருமணத்திற்கு நான்காயிரம் முதல் ஐந்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே செலவு செய்ததாக கூறப்படுது. இது அவரினுடைய சொத்து மதிப்பில் வெறும் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் சதவிகிதம் மட்டும்தான். இந்த ஆடம்பரமான கொண்டாட்டம் இப்போது உலகின் டாப் ஃபைவ் விலை உயர்ந்த திருமண நிகழ்வுகளில் ஒன்றாக கருதப்படுது. விலை உயர்ந்த மற்றும் ஆடம்பரமான காட்சிகளை விரும்பும் அம்பானி குடும்பம் இதுவரைக்கும் இந்தியா பார்த்திராத பிரம்மாண்ட நிகழ்வுகளை இந்த திருமணத்தில் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. அவர்களின் இந்த ஆடம்பரம் ஆனந்த் அம்பானியின் திருமண உடையிலையும் வெளிப்பட்டிருக்கு. திருமண நிகழ்வுல ஆனந்த் அம்பானி அனைவரையும் வியப்புல ஆழ்த்தியிருக்காங்க. ஆனந்த் இந்த திருமண நிகழ்வுல ஒரு ஷெர்வானியை அணிந்திருந்தார். இருநூறு கோடி மதிப்பிலான வைரங்கள் பதிக்கப்பட்ட இந்த உடை உலகின் மிகவும் விலை உயர்ந்த உடைகள்ல ஒன்றாக அனைவரையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருக்கு. ஆனந்த் அம்பானியின் நேர்த்தியான திருமண ஷெர்வானி பிரபல ஆடை வடிவமைப்பாளர் சபாய் சாச்சி முகர்ஜியால் உருவாக்கப்பட்டிருக்கு. பிரபல ஒப்பனையாளர் ஷலீனா நதானி ஜூலை பதிமூணு அன்று இன்ஸ்டாகிராம் பதிவில் வெளிப்படுத்தினார். ஜூலை பனிரெண்டு அன்று மும்பையில் இருக்கக்கூடிய ஜியோ உலக மாநாட்டு மையத்தில் ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மெர்சன்ட் திருமணம் நடந்திருக்கு. ஆனந்த் அணிந்திருந்த சிவப்பு நிற ஷெர்வானி மரகதம் மற்றும் வைர பட்டன்களை கொண்டிருந்ததால சிக்கலான தங்க வேலைப்பாடுகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. எழுநூற்று இருபது கேரட் எடை இருக்கக்கூடிய ஒரு பெரிய மரகதத்தின் மீது குனிந்த சிறுத்தையை கொண்ட ஒரு பெரிய வைர ப்ரூச் மற்றும் ஒரு ரீகல் நெக்லஸுடன் அவர் அணிந்திருந்தார். தங்கம் மற்றும் வைரங்களால் செய்யப்பட்ட அவருடைய ஆடையின் விலை இருநூற்று பதினான்கு கோடி ரூபாய்.
பதினான்கு கோடி புரூச் மற்றும் ரிசர்ட் மில்லு ஆர்எம் ஐம்பத்தி ரெண்டு பூஜ்ஜியம் ஐந்து அப்படிங்கிறதுடன் விலை நம்ப முடியாததாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் ஆனந்த் அம்பானி கட்டியிருக்கக்கூடிய கடிகாரத்தினுடைய விலை ஐம்பத்தி நான்கு கோடியாம். ஆனந்தின் ஷெர்வானியின் செழுமையும் திருமணத்தின் ஒட்டுமொத்த ஆடம்பரமும் ஆடம்பரத்திற்கான புதிய அர்த்தங்களை அமைத்திருக்கு. இந்த திருமணம் அம்பானி குடும்பத்தின் அரிய பெருமைக்கான நற்பெயரை உறுதிப்படுத்துது. திருமணத்தின் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் ஆன்லைனில் பரவி வர்றதுனால இந்த ஆடம்பர திருமணம் இந்தியாவிற்கு அப்பால் இருக்கக்கூடிய மக்களை வசீகரித்து ஆச்சரியப்படுத்துது அப்படின்னு கூட சொல்லலாம். மறுபுறம் ராதிகா மெர்ச்சன்ட் தனது திருமணத்திற்காக அபுஜானி சந்தீப் கோசா வடிவமைத்த சிவப்பு மற்றும் வெள்ளை நிற லெஹங்காவை அணிந்திருந்தாங்க. அவரது திருமண குழுவானது பனேட்டர் என்பதன் பாரம்பரிய அடையாளமாக இருந்திருக்கு. மணப்பெண்கள் சிவப்பு மற்றும் வெள்ளை நிறத்தை அணிவது குஜராத்தி பாரம்பரியமாகும். இந்த சதாப்தத்தின் ஆடம்பர திருமண நிகழ்ச்சியில் அமெரிக்க தொலைக்காட்சி நட்சத்திரம் கிம் கர்தாஷியான் மற்றும் அவரது சகோதரி க்ளோ, நைஜீரிய ராபர் ரெமா, முன்னாள் இங்கிலாந்து பிரதமர் மற்றும் Saudi Aramco C E O Amin Nasser மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் தலைவர் உள்ளிட்ட உலக வர்த்தக அதிபர்கள் இந்த திருமண விழாவில் கலந்து கொண்டாங்க. இதை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசியாவின் மிகப்பெரிய செல்வந்தராக முகேஷ் அம்பானியினுடைய இளைய மகனான ஆனந்த் அம்பானியினுடைய திருமணத்தில் காணப்பட்ட விலை உயர்ந்த பொருட்களினுடைய விவரங்களை தற்போது வெளியாகியிருக்கு. அதாவது ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் உரிமையாளரும் இந்திய தொழிலதிபருமான முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானி தனது நீண்ட நாள் காலதி கா காதலியான ராதிகா மெர்ச்சன்டினை திருமணம் செய்திருக்காங்க. இவர்களுடைய திருமணம் தான் தற்போது அனைவரது பேச்சாகவும் இருந்து வந்துட்டுருக்கு. மும்பையில் இருக்கக்கூடிய ஜியோ உலக மாநாட்டு மையத்தில் குறித்த திருமணமானது பிரம்மாண்டமாக நடந்திருக்கு. இந்த திருமணம் பல தலைமுறைகளுக்கு நினைவில் இருக்கக்கூடிய வகையில் நடைபெற்றிருக்கு. இதற்கு பல தரப்புல இருந்து பல பிரபலங்கள் கலந்து கொண்டிருந்தாங்க. அமிதாப் பச்சன், சல்மான் கான், ஷாருக் கான், ரன்வீர் கபூர், ஆலியா பட், எம் எஸ் தோனி போன்ற பல பிரபலங்கள் ஒரே இடத்துல குவிந்திருக்காங்க. இதற்கு முன்னர் முதலாம் கொண்டாட்ட விழா ஜாம் நகரில் நடந்திருக்கு. அதில் ரிஹானாவின் தனிப்பட்ட இசை நிகழ்ச்சி மற்றும் பிரபல பாடகர் தில்ஜித் டோசன்ஜித் நிகழ்ச்சி ஆகியவை நடந்திருக்கு. இரண்டாவது கட்ட கொண்டாட்டம் சொகுசு கப்பல் ஒன்றில் நடைபெற்றிருக்கு. இந்த திருமணத்திற்காக முகேஷ் அம்பானியும் நீதா அம்பானியும் கோடிக்கணக்கில் செலவழித்து வந்திருக்காங்க. அந்த வகையில் அனைவரது வாயையும் பிளக்க வைக்கக்கூடிய வகையில் அம்பானி வீட்டு திருமணத்தில் இருந்த விலை உயர்ந்த பொருட்களினுடைய பட்டியல் வெளியாகியிருக்கு.
அம்பானி திருமணத்திற்கான செலவு இளவரசி டயானா மற்றும் இளவரசர் சார்லஸின் செலவை விட அதிகம் என மதிப்பிடப்பட்டிருக்கு. திருமணத்திற்கு முந்தைய நிகழ்வுகளுக்கு மட்டுமே முன்னூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஜஸ்டின் பீபர் மற்றும் ரிஹானா ஆகிய இரு வெளிநாட்டு கலைஞர்கள் இந்தியாவிற்கு பயணம் செய்து நிகழ்ச்சிகளை வழங்கியிருக்காங்க. அம்பானி குடும்பத்தின் ஆடம்பரமான ஆடைகள் மற்றும் நகைகளை புறக்கணிப்பது கடினம். ஐநூறு கோடி மதிப்பிலான மரகத கற்கள் பதிக்கப்பட்ட நெக்லஸ் நீதா அம்பானி அணிந்திருந்தாங்க. இந்த நெக்லஸ் உலகின் மிக விலை உயர்ந்த பொருட்கள்ல ஒன்றாகும் அப்படின்னு கூறப்படுது. இதற்கிடையில ஆனந்த் அம்பானி ரூபாய் அறுபத்தி ஏழு புள்ளி ஐந்து கோடி மதிப்பிலான கை கடிகாரத்தை அணிந்திருந்தாங்க. அம்பானி குடும்பத்தினர் விலை உயர்ந்த நகைகள், கை கடிகாரங்கள் மற்றும் ஆடைகளை அணிந்ததோடு மட்டும் இல்லாம தங்கள் விருந்தினர்களுக்கும் விலை உயர்ந்த பொருட்களை வழங்கியும் இருக்காங்க. இரண்டு கோடி மதிப்பிலான கடிகாரத்தை விக்கி கௌஷல், ரன்வீர் சிங், ஷாருக் கான் உள்ளிட்ட திரை உலகில் இருக்கக்கூடிய தனது நெருங்கிய நண்பர்கள் அனைவருக்கும் ஆனந்த் அம்பானி வழங்கியிருக்காரு. தங்க சங்கிலிகள், வடிவமைக்கப்பட்ட காலணிகள் மற்றும் பலரால் வழங்கப்பட்டிருக்கு. விருந்தினர்களை வரவழைப்பதற்காக தனியாக விமானங்கள் அப்படின்னு பல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. இந்தியாவில் முடித்த மாத் மாத்திரமின்றி லண்டனில் செய்யவும் திட்டமிட்டிருக்கிறதாக தகவல்களும் தற்போது வெளியாகி வந்துட்டுருக்குங்க. மேலும் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் செலவில் திருமணம் செய்தாலும் அம்பானி குடும்பத்தினர் இன்னும் செல்வந்தர்களாகவே இருக்கின்றனர் என நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இஷா அம்பானியினுடைய ஊரே பேசக்கூடிய அளவிற்கு தனது மகன் மகளுக்கு திருமணம் செய்து பார்க்க வேண்டும் என்பது பல பெற்றோரினுடைய ஆசையாக இருக்கும். அந்த வகையில் முகேஷ் அம்பானி தனது மகன் ஆனந்த் அம்பானியின் திருமணத்தையும் சரி, திருமணத்திற்கு முந்தைய கொண்டாட்டங்களையும் சரி, உலகமே பார்த்து வாய்ப்பிழக்கும் அளவிற்கு பிரம்மாண்டமாக நடத்தியிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனந்த் அம்பானி, ராதிகா அம்பானி ஆகியோரின் திருமண விழா கடந்த ஜூலை பன்னிரெண்டாம் தேதி முதல் நேற்று வரைக்கும் மும்பையில் இருக்கக்கூடிய ஜியோ வேர்ல்டு கன்வென்ஷன் சென்டரில் நடை நடந்திருக்கு. இந்த மூன்று நாள் திருமண விழாவில் பல்வேறு தொழிலதிபர்கள், நட்சத்திரங்கள், விளையாட்டு வீரர்கள் உள்ளிட்டோர் உலகம் முழுவதில் இருந்தும் கலந்து கொண்டு இணையர்களை வாழ்த்தி சென்றாங்க. இதற்கு முன்னதாக திருமணத்திற்கு பத்து நாட்கள் முன்பிருந்து பல்வேறு நிகழ்வுகளும் சடங்குகளும் நடந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கடந்த மார்ச் மாதம் குஜராத் மாநிலம் ஜாம் நகர்லையும், மே மாதம் பிரான்ஸ் இத்தாலி இடையே கடல்ல சொகுசு கப்பல்லையும் இரண்டு கொண்டாட்ட நிகழ்வுகள் நடந்திருக்கு. திருமண விழாவுக்கும் சரி, இந்த இரண்டு கொண்டாட்ட விழாவுக்கும் சரி பல்வேறு உச்சகட்ட பல்வேறு உச்ச கலைஞர்கள் பங்கேற்று பெர்ஃபார்மன்ஸ் செய்து வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி அவர்களுக்கும் பல கோடி ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கு. மேலும் விருந்தினர்கள் தங்கக்கூடிய செலவு, அவர்களுக்கென தனி விமான செலவு அப்படின்னு மொத்தமாக ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்சன் திருமணத்திற்கு மட்டுமே நான்காயிரம் கோடி ரூபாய் முதல் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் செலவு செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்குங்க. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.